ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய நித்யாநித்திய வஸ்து விவேகம். அகங்காரத்தினுடைய உற்பத்தி மனத்திலிருந்து என்று தெளிவாகிறது. அந்த மனம் உண்டானது ஜீவனிலிருந்தாகும். அதற்காகும் சக்தி என்று சொல்லுவது. இதாகும் ஜீவனுடைய சக்தி. அந்த ஜீவன் சிவனாகும். அந்த சிவன் தானாகும். தானாயிருக்கின்ற சிவத்தினுடைய சக்தியாகும் மனம். அதற்காகும் சிவசக்தி என்று சொல்லுவது. அந்த சக்தியையாகும் தன்னிலடக்க வேண்டியது. அதனால் மேற்சொன்னவாறு விசாரணை செய்து தன்னுடைய சக்தி இன்னதென்று அறிந்து அந்த சக்தியை வெளியினுள்ளில் பிரதிபிம்பிக்காமல் விவேகமாகிய விசேஷ அக்னி கொண்டு மேல் சொன்ன உலகத்தை தகிப்பித்து, அதாவது எரித்து தன்னில் சேர்த்து தானாயிருக்க வேண்டும். இதற்காகும் நித்யாநித்திய வஸ்து விவேகம் என்று சொல்லுவது. ஆத்ம வணக்கம்.